ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனிக்கிழமையான சனிக்கிழமை ஓரையில் சனி பிரதோஷம் வருகிறதுங்க. இந்த ஆண்டில் இதற்கு பிறகு சனி பிரதோஷ வழிபாடு செய்ய வேணும் அப்படின்னா அக்டோபர் மாதம் வரைக்கும் காத்திருக்க வேணும். முதன்மை நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திரத்தோடு இணைந்து வருவது இந்த சனி பிரதோஷ நாள் தவற விடக்கூடாத ஒரு முக்கியமான நாள்னே சொல்லலாங்க. இந்த பிரதோஷ நாளில் நம்ம என்னென்ன செய்யலாம், இந்த பிரதோஷத்தினால நமக்கு என்ன வாழ்வில் பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவ வழிபாட்டிற்கு மிக முக்கியமான நாள் தாங்க பிரதோஷம். ஒவ்வொரு மாதமுமே 2 முறை பிரதோஷமானது வருங்க. திரையோதசி திதி மாலையில் எப்போது இருக்கிறதோ அந்த நாளை தான் பிரதோஷ பூசை செய்ய உகந்த நாளாக சொல்லப்படுகிறது. மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையிலான காலம்தான் பிரதோஷ நேரமாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரி அன்றைய தினத்தில் மாலை வேளையில் சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானையும் நந்திய பெருமானையும் வழிபடுவதனால சகல விதமான தோஷங்களும் பாவங்களும் துன்பங்களும் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகமாகவே சொல்லப்படுதுங்க. ஒவ்வொரு கிளையுமேலையுமே வருகிற பிரதோஷத்திற்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்கிறது. அதுவே சனிக்கிழமை வரும் பிரதோஷத்துக்கு மகிமைகள் அதிகம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. எதனால தான் சனிக்கிழமைகள் வரும் பிரதோஷத்தை வெறுமனே சனி பிரதோஷம் என்று குறிப்பிடாம சனி மகா பிரதோஷம் என அழைக்கிறோம். மேலும் சனி பிரதோஷம் சர்வ பாவ விமோசனம் என்ற பழமொழி இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த பிரதோஷ நாளில் சிவனாருக்கும் நந்தி தேவருக்கும் நடைபெறும் பூஜையில கலந்து கொண்டு தரிசித்தால் சகல பாவங்களும் விலகி புண்ணியங்கள் அதிகரிக்கும். சனி பிரதோஷ நாளில் சிவ ஆலய தரிசனம் செஞ்சா திருமண தடைகள் அனைத்துமே நீங்குங்க, கடன் சுமை அகலும், மாணவ மாணவிகளுக்கு நினைவாற்றல் கூடுன்னே சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி படிக்கும் ஆர்வமும் அதிகரிக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையாகவே இருந்துட்டு வருதுங்க. அந்த வகையில் இன்று 24/5/2025 சிவ பக்தர்களோட முக்கியமான வழிபாட்டு நாளான சனி மகா பிரதோஷ நாளுன்னு சொல்லப்படுதுங்க. இதையொட்டி இன்று பிரதோஷ வேளையில மாலை சிவாலயங்களில் சிறப்பு வழிபாடுகள் வெகு விமர்சையாக நடைபெறுங்க. குறிப்பாக நந்தி தேவருக்கான அபிஷேக ஆராதனைகள் கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். 16 வகையான அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று மலர் அலங்காரத்துடன் அழகுற ஆட்சி தருவார் நந்தி தேவர்னே சொல்லலாம். இன்று மாலையில நடைபெறும் சிவ பூஜையில கலந்து கொண்டு தரிசிப்பதனால சகல நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லப்படுதுங்க.
அது மட்டும் இல்லாமல் பிரதோஷ விரதம் இருக்கும் பக்தர்கள் நாள் முழுவதுமே உபவாசமாக இருந்து மாலையில் சிவ தரிசனம் முடித்த பிறகு உப்பு, காரம், புளிப்பு சேர்க்காத உணவுகளை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யலாங்க. அல்லது கோவிலில் தரும் பிரசாதத்தை நீங்கள் சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். கோவிலுக்கு சென்று நந்தி தேவரையும் சிவனையும் வழிபட முடியாதவங்க வீட்டிலேயே பிரதோஷ விரதம் இருந்து சிவ வழிபாட்டினை நீங்கள் செய்யறது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குங்க. அதே மாதிரி ஒவ்வொரு சனிக்கிழமைகள் வரக்கூடிய இந்த பிரதோஷ நாளில் நீங்கள் விரதம் இருந்து வழிபடுறதுனால உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாகவே அமையுன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த மே மாதத்தின் இரண்டாவது சனி மகா பிரதோஷம் ஆனது நான் 24/5/2025 தேதியானது இன்று வர இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த நாளில் சிவபெருமானை பின் சொல்லக்கூடிய முறைப்படி யார் ஒருவர் வழிபாடு செய்கிறீங்களோ அவங்களுக்கு வேண்டிய வரங்கள் எல்லாமே உடனே கிடைக்கும். உங்களோட வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தேவையில்லாமல் உங்களை ஒட்டி இருக்கிறதோ அந்த கெடுதல் எல்லாமே உடனே விலகுங்க. அதே மாதிரி இந்த பிரதோஷ நாளில் சிவன் வழிபாட்டை தவற விட்டுறாதீங்க. வாழ்வில் மிகப்பெரிய திருப்பு முனையை பெறுவதற்கு இந்த வழிபாடு நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுக்குங்க. அப்பன் சிவனுக்கு தியாகராஜன் என்ற பெயரும் இருக்கிறது. திருவாரூரில் இருக்கும் மிகப்பெரிய பழமையான திருக்கோயில் தியாகராஜ பெருமாள் கோவிலுங்க. சிவனிடம் இருக்கும் நல்ல விஷயங்களை எல்லாமே நமக்காக அவர் தியாகம் செய்து விடுவாராம். நம்மிடம் இருக்கும் கெட்ட விஷயங்களை எல்லாமே அவர் தன்னுள்ளே ஈர்த்து கொள்வாராம். சிவனுடைய சுபாவமே இதுதான்னு சொல்லப்படுதுங்க. சிவன் தனக்கென்று எந்த நல்லதையுமே வைத்து கொள்ளாம அடுத்தவங்களுக்கு தியாகம் செய்யக்கூடிய இடத்துல இருப்பதால தான் இவருக்கு இந்த தியாகராஜன் அப்படிங்கிற பெயரும் வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி பிரதோஷ நேரம் அப்படிங்கிறது மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரைக்குங்க. இந்த இடைப்பட்ட நேரத்தில் குறைந்தது 24 நிமிடங்கள் சிவன் கோவிலில் இருக்கும்படி நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயங்க. அதே மாதிரி அது எந்த 24 நிமிடங்களாக இருந்தாலும் சரிதாங்க. இந்த சனிக்கிழமையில சனி பிரதோஷம் வரக்கூடிய மாலை நேரம் 5 மணியிலிருந்து 6 மணி வரைக்குமே சுக்கிர ஓரையாக இருக்கிறது. இந்த நேரத்தில் சிவன் கோவிலில் இருந்தால் அது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. இதற்கு இடைப்பட்ட 1 மணி நேரத்தில் வரக்கூடிய ஏதாவது 24 நிமிடத்தை நேரத்தை இந்த சனி மகா பிரதோஷ நேரத்தில் நீங்கள் பயன்படுத்தி கொள்வது உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயங்க. அது மட்டும் இல்லாமல் பிரதோஷ நாளில் பிரதோஷ நேரத்தில் சிவன் கோவிலில் அமர்ந்து 2 மகா சக்தி வாய்ந்த மந்திரத்தை உச்சரிக்கிறது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குங்க. ஒன்று சிவன் ருத்ர மந்திரம், இரண்டாவது சிவபுராணம். இந்த 2 பாடல்களை படித்துவிட்டு சிவபெருமானிடம் நீங்கள் எந்த வரம் கேட்டாலுமே அது உடனே கிடைக்கும்னு சொல்லப்படுதுங்க. ஓம் நமோ பகவதே ருத்ரரே அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் மறக்காமல் 3 முறை சொல்லி பாருங்கள். உங்களோட வாழ்க்கை சிறப்பாகவே மாறுன்னு சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி சிவபுராணத்தில் இருக்கும் முதல் 4 வரிகளை மட்டும் இந்த பதிவில் கொடுக்கப்பட்டிருக்குங்க. இதனுடைய முழு பாடலை நீங்கள் படிக்க வேணுங்க. நமச்சிவாய வா ஆள்க நாதன் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில நீங்காதான் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாள் ஆகம மாகினின நிற்கிறவன் தாழ் வாழ்க அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் முழுமையாக சொல்லுங்கள். உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்குங்க. இதே போல் எவர் ஒருவர் பிரதோஷ நேரத்தில் இந்த இரண்டு பாடல்களை பாடி சிவன் கோவிலில் அமர்ந்து வேண்டிய கொண்டாலும் கூட சரி, உங்களுடைய வேண்டுதல் கூடிய விரைவில் நிறைவேறும் அப்படிங்கிறது நம்பிக்கையாகவே இருந்துட்டு வருதுங்க. இது போக நீங்கள் கோயிலுக்கு அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுப்பது சிறப்புங்க. வில்வ இலைகளை வாங்கி கொடுப்பது எல்லாம் இரண்டாம் பட்சம். சிவனுக்கு பிடித்தது பாடலும் மந்திரமும் தாங்க. அதே மாதிரி அவனை வேறு எந்த பொருளை காட்டிலும் மயக்கம் முடியாதுங்க. இரண்டு வரி பாடலை பாடினா மனம் மயங்கி நீங்கள் கேட்ட வரங்கள் எல்லாமே கொடுத்து விடுவான். இந்த மகா சனி பிரதோஷத்திற்கு இந்த வழிபாட்டு குறிப்புகள் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குன்னே சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த சனி பிரதோஷ நாளில் விரதம் இருந்து சிவனை வழிபட்டால் பாவங்கள் நீங்குங்க, துன்பங்களால் இருந்து நீங்கள் விடுபடலாம், விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும், செல்வ வளம் பெருகுங்க, மன அமைதி கிடைக்கும், மோட்சத்தை அடையக்கூடுன்னு சொல்லப்படுகிறது. ஆனால் சனி பிரதோஷம் மிகவும் மகிமை வாய்ந்ததுங்க. இந்த நாளில் விரதம் இருந்தால் சிவபெருமானோட அருளும் சிவனுக்கு நெருக்கமானவர்களாகவும் ஆக முடியும்னு சொல்லப்படுதுங்க. ஒவ்வொரு மாதமும் வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறையின் 13வது நாட்டில் பிரதோஷ விரதம் வருகிறது. இது சிவனுக்கும் பார்வதிக்கும் உகந்த நாளாக பக்தர்கள் இந்த விரதத்தை மிகுந்த பக்தியுடன் கொண்டாடுறாங்க. பூஜை செய்து பிரார்த்தனை செய்து மந்திரங்கள் செபிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பிரதோஷ விரத பூஜை மாலை நேரத்தில் செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. இந்த நேரத்தில் செய்யும் பூஜைகள் ஆன்மீக வளர்ச்சிக்கு வழிவகுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மன அமைதி கிடைக்கும், செல்வமும் பெருகும்னு சொல்லப்படுதுங்க. விருப்பங்கள் எதுவோ அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் இதையெல்லாம் செய்யறதுனால நிறைவேறும்னு சொல்லப்படுகிறது. இந்த ஆண்டு மே 24ஆம் தேதி சனி பிரதோஷ விரதம் அனுசரிக்கப்படுகிறதுங்க. அன்று பக்தர்கள் உபவாசமாக இருந்து சிவபெருமான், நந்தி மற்றும் பார்வதி தேவியை வழிபடுவாங்க. பிரதோஷ விரதத்தின் புனிதமான நேரத்தில் சிவபெருமானை வழிபடுவது நல்ல ஆரோக்கியம் மற்றும் செழிப்பு, வெற்றிக்கான அவரோட சிறந்த ஆசீர்வாதங்களை பெறவும் நமக்கு உதவுதுன்னே சொல்லலாங்க. இந்த பிரதோஷ விரதம் ரொம்பவும் முக்கியங்க. பிரதோஷ விரதம் ஆன்மீக தூய்மைக்கு மட்டும் முக்கியத்துவம் வாய்ந்தது அல்லங்க. இது விருப்பங்கள் நிறைவேற்ற உதவுகிறது. உள் அமைதி, செல்வம் மற்றும் நல்ல ஆரோக்கியத்தை நமக்கு கொடுக்கிறதுங்க. கெட்ட கர்மாவை நீக்கி நல்ல வாழ்க்கை வாழ இந்த வழிபாடு ரொம்பவும் உகந்ததாக சொல்லப்படுது. இந்த விரதத்தில் முழுமையாக பங்கேற்று மோட்சத்தை நீக்கி அழைத்து செல்லும், அதாவது உலக பந்தங்களில் இருந்து விடுபட்டு பிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சியில இருந்து விடுதலை பெறலாங்க. பிரதோஷ விரதம் அப்படிங்கிறது தெய்வக்கத்துடன் இணைந்து ஒன்று நிலையான ஆனந்தத்தை அடைய ஒரு ஆன்மீக நுழைவாயில்னு சொல்லப்படுதுங்க.
பிரதோஷ விரதத்தின் மாலையில் மக்கள் சிவன், நந்தி, பார்வதி மற்றும் விநாயகரை வழிபட ஒன்று கூடுவாங்க. சிவலிங்கத்திற்கு பால் மற்றும் தண்ணீர் அபிஷேகம் செய்யப்படுங்க. இது தூய்மை மற்றும் பக்தியின் அடையாளமாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நந்திக்கு அருகம்புல் மாலை சாற்றியும் சிவனுக்கு வில்வத்தால் அர்ச்சனை செய்வதும் வழிபடுவதும் ரொம்ப சிறப்பான ஒரு விஷயங்க. இந்த விரதத்தை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகவே மாறுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் இந்த சனிக்கிழமை மகா பிரதோஷம் எப்படி சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறத பற்றி பார்த்துங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக என்ற மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. All views, thank you.